அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மகா பெரியவா சொன்னது யூடியூப் சேனல். கோவிலுக்கு போக முடியலையா, இதை மட்டுமாவது செய்யுங்க, தெய்வம் உங்க கூடவே இருக்கும். மிக எளிமையான ரெண்டு விஷயங்களை சொல்றேன் இந்த பதிவில். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். அனைத்து பூஜை பொருட்களும் ஐம்பது சதவீத சலுகை விலையில அறிமுகப்படுத்தியிருக்கேன். உங்களுக்கு பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் ஆதரவற்ற முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். கோவிலுக்கு போக முடியலையா? கோவிலுக்கு போக முடியாததுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கும். ஒரு சிலருக்கு சூழ்நிலை, ஒரு சிலருக்கு ஆஃபீஸ் போயிடுவாங்க, அந்த டயத்துக்கு கோயிலுக்கு போக முடியாது. ஒரு சிலருக்கு வீட்டில் நேரமே கிடைக்காது. ஒரு சிலருக்கு வீட்டில் பார்த்தீங்கன்னா அதற்கெல்லாம் அனுமதிக்க மாட்டாங்க. எங்கள் கூட எல்லாரும் சேர்ந்து போகிறப்ப போய்க்கலாம், நீ ஒன்றும் தனியாக கோயிலுக்கு போக வேண்டாம், இதை மாதிரிலாம் இன்னும் சில குடும்பங்கள்ல இருக்கிறாங்க. ஏதாவது ஒரு விஷயத்தால கோயிலுக்கு போகிறது நிறைய பெண்களுக்கு தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு மனசுக்குள்ள இந்த எண்ணம் இருக்கும், சே எல்லாரும் ராகு காலத்துல போய் கோயிலில் போய் துர்க்கை அம்மனை கும்பிட்டுட்டு வராங்க, அஷ்டமி அன்னைக்கு கோயிலுக்கு போறாங்க, பிரதோஷ அன்னைக்கு மத்தியானத்துல கோயிலுக்கு போறாங்க, நம்மளால மட்டும் முடியலையே, நமக்கு தெய்வ அனுக்கிரகம் கிடைக்காம போயிடுமோ அப்படிங்கிற பயமும் ஆசையும், அதே நேரத்துல ஆசை கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிற ஆசையும் போக முடியலைங்கிற பயமும் நிறைய பேருக்கு இருக்கும். இது ரெண்டுமே சரியாகிறதுக்கு ஒரு எளிமையான இரண்டு பரிகாரங்கள் சொல்றேங்க. ஒன்று, தினமும் காலையில எழுந்ததும் ஏதாவது ஒரு பறவைகளுக்கு உணவு கொடுங்க. காக்கையா இருக்கலாம், புறாவா இருக்கலாம், உங்க வீட்டுக்கிட்ட என்ன பறவை வருதோ ஏதாவது ஒரு உணவை பறவைகளுக்கு உணவாக கொடுங்க. இரண்டாவது, உங்களால முடிந்த அளவு இல்லாதவங்களுக்கு உணவு சாப்பாடு, அதாவது ஐந்து அறிவுக்கு உள்ள இருக்கிற ஜீவராசிகளுக்கும் தினமும் காலையில ஏஞ்ச உடனே சாப்பாடு கொடுங்க. மனிதர்கள் இல்லாத மனிதர்கள் அவங்களுக்கும் சாப்பாடு கொடுங்க. சாப்பாடு கொடுக்கறது அப்படிங்கிறது தெய்வத்தை நம்ம கூடவே வச்சிருக்கும். ஏன்னா போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா அது ஒண்ணுதான். நீங்க யாருக்குனாலும் எதனாலும் கொடுங்க, போதுங்கிற மன திருப்தி கண்டிப்பா வராது. அது வீட்டுல உள்ளவங்களா இருந்தாலும் சரி, வெளியில உள்ளவங்களா இருந்தாலும் சரி, போதும் என்ற மன திருப்தி யாருக்குமே வராது. ஆனா அந்த சாப்பாடு ஒண்ணு பாருங்க, வயிறு நம்பிடுச்சு அப்படின்னா போதும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நம்ம கொடுக்கும் போது தெய்வம் நம்ம கூடவே இருக்குங்க. அதுவும் பறவைகளுக்கும் ஆதரவற்றவர்களுக்கும் உணவு கொடுக்கும் போது தெய்வத்தோட முழு அருளும் அனுக்கிரகமும் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும்னு நமது சாஸ்திரத்துல சொல்லப்படுது. இப்ப நான் சொன்ன இந்த விஷயம் உங்களுக்கு நிச்சயமா பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்பதான் முதல் முறையா நம்ம சேனலை பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. மகா பெரியவாவின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.